வணக்கம். மிதுன ராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பொதுவான பலன்களை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்க்கலாம். இப்போ போடுறது நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசி புதனின் ராசி. புதன் பகவானின் நட்சத்திரத்திற்கும் புதன் பகவானின் ராசிக்கும் சனி பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன்களாக தந்து கொண்டு வருவார். மிதுன ராசியாக பிறந்த அனைவருமே சராசரியாக ஒரே உயரமாக இருக்க முடியாது. மிதுன ராசியில் பிறந்த அனைவருமே ஒரே மாதிரியான வசதி வாய்ப்புகள், அழகு, தொழில், வியாபாரம் அனைவருக்கும் ஒரே நிலையில் இருக்காது. மாற்றங்களும் ஏற்றங்களும் தாழ்வு நிலையும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்களுக்கு தக்கவாறு கிடைக்கும், நடக்கும். மிதுன ராசிக்காரங்க மென்மையான உள்ளம் படைத்தவர்கள்னு ஜோதிடம் ஜோதிட ரகசியங்கள் சொல்லுகிறது. மென்மையான உள்ளம் என்று வந்துவிட்டாலே அதில் பாசமும் நேசமும் காதலும் கலந்திருக்கும். எது நடந்தாலும் அதற்கு இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை மிகவும் துல்லியமாக உணர்ந்த ராசி தான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசியில் ஒவ்வொரு நட்சத்திரமும் மிக முக்கியமானது. மிதுன ராசியில் பாவ கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக முன்னேற்றம் அடைய முடியாது என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதே மிதுன ராசியில் சுப கிரகங்கள் இருந்தால் பெரிய கஷ்டம் இல்லை, நிம்மதியாக இருக்கும். அவ்வப்போது கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் அதை சரி செய்கின்ற அளவிற்கு எப்பொழுதுமே ஒரு இறை சக்தி உங்களை தேடிக்கொண்டிருக்கும், தேடி வந்து உதவி செய்து கொண்டு இருக்கும். மிதுன ராசியில் பாவர்கள் வரிசையில் சூரிய பகவான் இருக்கலாம். ஆனால் செவ்வாய், சனி, ராகு கேதுக்கள் இருந்தால் மன வாழ்க்கையில் பெரிதளவு உங்களுக்கு மனநிறைவு இல்லாமல் இருப்பதாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடாது. சரி, நட்சத்திர பலன்களுக்கு வரலாம். முதலில் மிருகசிரிச நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு வந்தால் என்ன செய்வார்? ஏற்கனவே அஸ்திவாரத்தை ஆட்டி படைத்து வைத்திருக்கின்ற ராகு கேது குரு பகவான், ராகுவும் கேதுவும் குரு பகவானும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே பல வகையிலும் போராட்டங்களை கொடுத்து வந்தார்கள். இதிலிருந்து உங்களை முழுமையாக காப்பாற்றியதே சனி பகவான் தான். எண்ணற்ற துன்பங்களை இந்த மூன்று கிரகங்களும் தரும்போது நானும் இருக்கிறேன் என்று வருகின்ற துன்பங்களையும் வருகின்ற பாதகங்களையும் முடிந்த அளவுக்கு காப்பாற்றி வந்தார். எப்பவுமே பாருங்க, ஒரு கிரகம் கெட்டு போய் மூணு கிரகம் நல்லா இருந்தால் பரவாயில்ல, மூன்று கிரகங்கள் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கும்போது சனி பகவான் ஒருவரே இருந்து காப்பாற்றி வந்தார். ஆனால் இப்பொழுது சனி பகவானே உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் அமருகிறார். ஆனால் சனி பகவான் அமரும்போது பாதகஸ்தானத்தில் குரு ராகு கேது மிகவும் நற்பலன்களை செய்கின்ற ஸ்தானத்தில் அமருகிறார்கள். இந்த பத்தாம் இடத்தில் சனி பகவான் அமரும் காலங்களில் மூன்று கிரகங்களும் உங்களுக்கு நற்பலன்களை செய்வது நீங்கள் கொடுத்து வைத்தவர் என்று தான் சொல்லணும். மிருகசிரச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியானாலும் பாதகங்கள் இருக்காது, நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். இதனால் வரையில் இருந்து வந்த தடை, தாமதம், எதிர்ப்புக்கள், ஏளனங்கள், உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த பல பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் முற்றிலும் விலகும். உடலில் இருந்த நோய்கள் கூட முற்றிலும் விலகி நீங்கள் ஆரோக்கியமான மனிதர்களாகவும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மனிதர்களாகவும் மாறுவதற்குண்டான வழி இருக்குது. ஒரு சிறு மாற்றம் இருக்கும். ராகு கேது குரு சனி பகவான் ரெண்டரை வருஷம் இருப்பார். ராகுவும் கேதுவும் குருவும் ரெண்டரை வருஷம் இருக்க மாட்டாங்க. இவர்கள் ஆரம்பத்தில் நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் அமருகிறார்கள். ஆகையால் நன்மைகள் நடக்கும்போதே உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்த்து நல்ல நிலையில் வாழ்வதற்குண்டான வழியை தேடிக்குங்க. அடுத்தது, எப்பவுமே மிதுன ராசிக்கு மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு முழு நட்சத்திரம், உடைப்பட்ட நட்சத்திரம் கிடையாது. ஆனால் பழி வாங்கக்கூடிய நட்சத்திரம். ராகுவின் நட்சத்திரம்னாக்கா மறைமுகமாக தானே பழி வாங்கணும், அதை கரெக்டாக செய்வாங்க. எத்தனை பேர் பகைவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நல்ல நிலையில் இருந்தால்தான் அவர்களுக்காக இவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். கெட்ட நேரத்தில் கெடுதல் செய்துட்டா நல்ல நேரத்தில் பல வகையிலும் துன்பங்களை கொடுக்கின்ற நட்சத்திரம் தான் திருவாதிரை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் யோக அதிபதியாக இருந்தால் கூட இப்பொழுது சனி பகவான் பாதகஸ்தானத்தில் அமருகிறார். ஆனால் திடீர் தனலாபங்களும் வசதி வாய்ப்புகளும் பல வகையான நற்பலன்களை செய்கின்ற ஸ்தானத்தில் கேதுவும் ராகுவும் குருவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு நற்பலன்களை செய்வார்கள். ஒரு முக்கியமான விஷயம், மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் இருக்கட்டும், எந்த ஜோதிடர்கள் நான் உள்பட யார் உங்களுக்கு நற்பலன்களை அதிகமாக நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறதுன்னு சொன்னால் கூட முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகம். ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா, அந்த தசா மட்டும் நல்ல நிலையில் இருந்து விட்டால், இப்போ நான் சொன்ன பாருங்கள், ஒன்றரை வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு, அது கூட பெருசாக இருக்காது. தசா சரியில்லாதவங்க தான் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலே கடுமையான கஷ்டத்தில் சிக்கி கொண்டு இருப்பீங்க. இப்போது உங்களுக்கு யோக காலம்தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இரண்டில் உச்சம் பெற்று அமருகின்ற குரு பகவான், மூன்றில் இருப்பது கேது, ஒன்பதில் இருப்பது ராகு. இனிமேல் உங்களுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? சனி பகவானால் சிறிதளவு துன்பங்களை கொடுத்தாலும் இந்த மூன்று கிரகங்களும் தடுத்து முன்னேற்ற பாதைக்கு வழியை காட்டும். தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. மிருகசிரிஷத்துக்கு நற்பலன்கள் என்பது எப்படி கிடைக்குமோ அதைவிட உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது புனர்பூசம். புனர்பூசத்தில் மூன்று பாதங்கள் மிதுனத்திலும் மற்றொரு பாதம் கடகத்திலும் இருக்கும். குருவின் நட்சத்திரத்திற்கு குரு பகவானே இரண்டில் வருவது சனி பகவான் தருகின்ற எந்த பாதகமும் உங்களை அணுகாது, உங்களை தொடாது. மிகவும் சிறப்பான நற்பலன்களை அந்தந்த நட்சத்திரத்திற்கு அந்தந்த நட்சத்திர அதிபதி நல்ல நிலையில் அமரும் போது கொடுத்தே ஆக வேண்டும். அந்த வகையில் உங்களுடைய நட்சத்திரமாகப்பட்டது மூன்று பாதங்கள் மிதுன ராசியில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை குரு பகவான் நல்ல நிலையில் அமர்கின்ற காலத்தில் பெறலாம். சனி பகவான் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். தொழிலில் மிகப்பெரிய வீழ்ச்சியும் வருமான குறைவும், சிறு வேலையை செய்தால் கூட பெரிதளவு கஷ்ட நஷ்டங்களை கூட அதிகமாக தந்து விடுவது தான் பத்தாம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது. இது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்திற்கு மட்டும்தானா என்ற கேள்வி வரும். அப்படி கிடையாது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமே இது பொருந்தும். பத்தில் சனி பகவான் அமருவது பல வகையிலும் போராட்டங்களாகத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எட்டாம் இடத்தில் கெடுத்து விடுவார், பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்துடுவார். ஒன்பதாம் இடத்தில் ஓரளவுக்குத்தான் நன்மையை செய்வார். பத்தாம் இடம் பரம ஏழையாக மாற்றுவார். பதினோராம் இடம் அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாகவே மாறுவார். ஆனால் இந்த கெட்ட நேரத்திலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருப்பது குரு ராகு கேது. அவங்களும் எவ்வளோ நாளைக்கு இருப்பாங்க? இந்த ஒரு வருஷத்தை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உதவியாக எடுத்துக்கொள்வது மிகவும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆகையால் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான பலன்களை தருவது குரு ராகு கேது. சனி பகவான் தடைகளை கொடுத்து வந்தாலும் எளிதில் ஏமாந்து விடக்கூடாது இந்த மூன்று நட்சத்திரமும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த கிரகங்கள் பலமாக இருக்கும்போது சனி பகவான் அமைதியாகத்தான் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் நன்மையை செய்துட்டு கிரகங்கள் மாறும்போது சனி பகவானின் விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துவிடும். இப்பொழுதே உங்களை காப்பாற்றி கொள்ளவும். கடன் இருக்கா தீருங்க, வேலை இல்லையா செய்து பத்து ரூபாயை சேர்த்து வச்சுக்குங்க, குடும்பத்துக்கு தேவையானதை செய்யுங்க. நன்மைகள் என்பது அவ்வளவு எளிதில் நடந்து விடாது. கிரகங்கள் நல்ல நிலை நல்ல நிலையில் இருக்கும்போது நன்மைகள் நடப்பதும், கிரகங்கள் கெட்ட இடத்திற்கு போகும்போது மிகவும் கெடு பலன்கள் நடப்பதும் இயல்பு. நல்ல நேரம் சொல்கிறோம், அது ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா பொறுத்து தான் சொல்லியிருக்கோம். ஆனால் குரு பகவான் பலமாக இருக்கும்போது பலமாக இருப்பது ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று. இரண்டாம் இடம் என்பது பல வகையிலும் நன்மைகளை செய்ய வேண்டும், கொடுத்தே தீருவார்.
கேது பகவான் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளை தர வேண்டும், கொடுத்தே தீருவார். ராகு பகவான் பாக்கிய அதிபதியாக இருப்பதினால் நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை செய்வார். இதில் தடையாக இருப்பது சனி பகவான் மட்டும்தான். நல்ல நேரத்தில் நன்மைகளும் தனலாபங்களும் மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இதை வைத்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வது உங்களுடைய கடமையாக இருக்கட்டும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.